இந்த நாட்டை தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இந்த நாட்டை சினிமாக்காரன் தான் ஆட்சி செய்யணுமா, இல்லை வேறு மாநிலத்திலிருந்து இங்கே வந்து அண்டி பிழைக்க வந்தவன் தான் இந்த நாட்டை ஆட்சி செய்யணுமா? தமிழர்கள் ஏன் இந்த நாட்டை ஆட்சி செய்ய முடியவில்லை என்றால் தமிழரிடம் ஒற்றுமை இல்லை. சில பேர் ஆரியனிடம் வேலை செய்கிறான், சில பேர் திராவிடரிடம் வேலை செய்கிறான். தமிழரிடம் ஒற்றுமை இல்லை. அதனால்தான் இது போல் சினிமாக்காரங்களை பார்த்து ரிப்போர்ட்டர் ஊடகவியலாளர்களை கேட்குறேன், எதுக்குப்பா சினிமாக்காரனை பார்த்து நீங்கள் நியூஸ் எடுக்கிறீங்க? அவங்களுக்கு எதுக்கு பேட்டி எடுக்கிறீங்க? அவங்களுக்கு எதுக்கு பேட்டி எடுக்கிறீங்க? அவங்களால என்ன நடக்க போகுது? எதுவும் நடந்திருக்குதா இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க? சினிமாக்காரனால் தமிழக மக்களுக்கு எதுவும் நடந்திருக்குதா? ஒத்த குடும்பத்துக்கு கூட நான் ஒன்று கூட நல்லனா நடக்கலை. அப்படி இருக்கையில் சினிமாக்காரங்களுக்கு எதுக்கு நீங்கள் வந்து ஊடகவியலாளர்கள் பேட்டி எடுக்கிறீங்க? எடுக்கிற நிப்பாட்டிருங்க. அவங்கெல்லாம் ஒரு பெரிய ஆள் கிடையாது, சரிங்களா? சினிமாக்காரன் தான் இந்த நாட்டை திருத்த போகிறானா என்ன? எத்தனையோ சினிமாக்காரன் வந்து வந்து போயிட்டான், ஒன்றுமே செய்யலை. படித்தறிஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பாலியல் தொல்லை தலைவிரிச்சு ஆடுது, விவசாய நிலமெல்லாம் களவு போகுது, மழை வளமெல்லாம் வெட்டுறானுங்க, எதுவுமே திருத்தலை அவனுங்க. இதுக்கு முன்னாடி ஆண்டவன்லாம் திருத்திட்டானுங்களா? சினிமாக்காரன் தானே ஆண்டு ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க இத்தனை இவ்வளோ வருஷமாக, ஏதோ நாட்டை திருத்திட்டாங்களா என்ன? சினிமாக்காரனெல்லாம் பேட்டி எடுக்காதீங்க, அவன்லாம் பெரிய ஆள் கிடையாது. அதே மாதிரி அரசியல் ஆளுங்களுக்கு பேட்டி எடுங்க, எடுத்து போய் தொகுதியில் வேலை செய்யுங்க. என்ன வேலை செஞ்சுருக்கிறீங்க, என்ன பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு கேளுங்க. ஊடகவியலாளர்கள் பயப்படாதீங்க. இவங்கெல்லாம் நமக்கு நாம் வச்ச வேலையாட்கள் இவங்கெல்லாம், தெரியுமா? எவ்வளோ பிரச்சனை இருக்குது தெரியுமா இங்கே தமிழ்நாட்டில்? ஆனால் தொகுதி பக்கமே வரமாட்டாங்க. சட்டசபை, அண்ணா அறிவாலயம், கோபாலபுரம் இதுலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பானுங்க, வேலை செஞ்சுக்கிட்டு. தொகுதி பக்கமே வரமாட்டாங்க. என்ன நடக்குது, ஏது நடக்குது, படித்த இளைஞர் வேலை வாய்ப்பு இருக்கா, விவசாயம் எப்படி இருக்குது, என்ன எதை பற்றியும் திங்க் பண்ண மாட்டாங்க. பள்ளிக்கூடம் எப்படி இருக்குது, மருத்துவமனைகளாக கரெக்டாக இருக்குதா, ஹாஸ்பிட்டலில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், எதை பற்றியும் திங்க் பண்ண மாட்டாங்க. ஆனால் 5 வருஷம் கிருமிச்சு ஓட்டு எலெக்ஷன் வரும்போது வண்டி வண்டியாக போய் சொல்லுவாங்க, வாயே கூசாது. இந்த கனிமொழின்னு ஒரு அம்மா இருக்குது, 2021 என்ன என்ன பேசிச்சு, என்ன என்ன வாக்குறுதி கொடுத்தது, எப்போ அதை பாரு, பேட்டியாளர்கிட்ட போய் இப்போ டிவி பேட்டியாளர் போய் நியூஸ் கேட்ட போதே அப்படியே அப்படியே திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டே போய் ஒளிஞ்சிக்கிட்டே கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போயிடும். ஒவ்வொரு டிவியில் நியூஸ்லேயும் பாருங்கள். அது மாதிரி தான் எல்லாம் மக்கள் வரிப்பணத்தில் வாழ்ந்து சொகுசாக வாழ்ந்து வாழ்க்கை கண்டுக்கிட்டாங்க. அதனால் சினிமாக்காரங்களெல்லாம் பேட்டி எடுக்காதீங்க, அவன்லாம் பெரிய ஆளே கிடையாது.